தென் மாவட்டங்களில் சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த இறந்த வீட்டில் ஒப்பாரி வைப்பாங்க. அந்த வகையில் இன்று உயிரற்ற சாதியை வைத்துக்கொண்டு பல உயிர்களை எடுக்கின்ற இந்த சாதி வெறியர்களை நாம் இந்த பொதுக்கூட்டத்தில் வழியாக நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். இப்ப சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு ஒப்பாரி பாடல். இந்த ஒப்பாரி பாடல் அனைவருமே கேளுங்க. மிக அற்புதமான ஒரு ஒப்பாரிய உங்கள் மத்தியில் இதோ. ஐயா நாலு வர்ணத்தை படைச்சே, ஐயா நாலு வர்ணத்தை படைச்சு அதுல 1000 சாதிய வச்சா, 1000 சாதிய வச்சா. ஐயா காலங்காலமா, ஐயா காலங்காலமா நம்ம உரிமைகளை பறிச்சு பார்ப்பன சூழ்ச்சி அதுதான் நமக்கு வீழ்ச்சி. ஐயா நாலு வர்ணத்தை படைச்சு அதுல 1000 சாதிய வச்சு, ஐயா அதுல 1000 சாதிய வச்சு காலங்காலமா நம்ம உரிமைகளை பறிச்சு பார்ப்பன சூழ்ச்சி அதுதான் ஐயா நமக்கு வீழ்ச்சி. ஐயா சாதி ஒழிப்பு புரட்சியே, சாதி ஒழிப்பு புரட்சியே அத சத்தமா சொல்லியே, ஐயா சாதி ஒழிப்பு புரட்சியே அத சத்தமா சொல்லியே, ஈரோட்டு பெருங்கிழவே வெண்தாடி வேங்கையோ. ஐயா சாதிய தூக்கி வச்சு, ஐயா சாதிய தூக்கி வச்சு சவடாலு அடிச்சுக்கிட்டு ஆணவ படுகொலையத்தான் செய்யறாங்களோ. அம்மா வாழும் வயசில, ஐயா குழந்தைங்க வாழும் வயசுல இந்த சாதி உங்களை ஆணவ படுகொலைதான் செஞ்சதோ. ஐயா காதலிச்சது குத்தமா, காதலிச்சது குத்தமா, இல்ல கரம் பிடிச்சது குத்தமா? ஐயா காதலிச்சது குத்தமா, அவங்க கரம் பிடிச்சது குத்தமா? ஐயா கோகுல் ராஜ் சங்கரு கவின் போன்ற எத்தனைய உயிரை இந்த படுவாவிங்கே எடுத்தாங்களோ.
ஐயா சாதிய மக்கள் மறந்தாலும், சாதிய மக்கள் மறந்தாலும், ஐயா சாதிய மக்கள் மறந்தாலும் சாயத்தை பூசிக்கிட்டு ஒரு கூட்டம் வருது. ஐயா காவி சாயத்தை பூசிக்கிட்டு, காவி சாயத்தை பூசிக்கிட்டு ஒரு கூட்டம் வருது, ஒரு கூட்டம் வருது, அது சண்டையத்தான் பூட்ட வருதோ. ஐயா சாதி வெறித்து வெறி பிடித்த கூட்டங்களா, சாதி வெறி பிடித்த கூட்டங்களா, சாதி வெறி பிடித்த கூட்டங்களா, ஆணவ அகங்காரம் அதுதான் சாதியோ சிங்காரம். ஐயா உன் பேரிலையும் சாதி வச்ச, உன் ஊருலையும் சாதி வச்ச, ஐயா உன் பேரிலையும் சாதி வச்ச, ஓ ஊருலையும் சாதி வச்ச, ஐயா உன் ஊருலையும் சாதி வச்சு சக மனிதனை தள்ளி வச்ச. ஐயா ரெட்ட டம்ளர் முறையே, ரெட்ட டம்ளர டீ கடையில வச்ச, சட்டை போடாம தெருவுல நடக்க வச்ச, ஐயா டீ கடையில ரெட்ட டம்ளரை வச்ச, சட்டை போடாம நடக்க வச்ச, தெருவுல நடக்க சட்டம் போட்ட, எங்களை கோவில் வெளியே நிக்க வச்ச. ஐயா இந்த தீண்டாம பத்தாதுன்னு, ஐயா இந்த தீண்டாம பத்தாதுன்னு, இந்த தீண்டாம பத்தாதுன்னு ஆணவ படுகொலைய அதாடா பண்ணுறீங்களோ. ஐயா நாம நினைக்கிறது நடக்கலையே. ஐயா நல்லா புரிஞ்சுக்கங்க, இதையும் தெரிஞ்சுக்கங்க. ஐயா நல்லா புரிஞ்சுக்கங்க, இதையும் தெரிஞ்சுக்கங்க. ஐயா மனித நமது அடையாளம், மனித நமது அடையாளம், சாதி நமக்கு அவமானோ. ஐயா சாதி நமக்கு அவமானம், சாதி நமக்கு அவமானம், சாதி நமக்கு அவமானம்.